Hi hello friends, welcome back to our channel. நான் உங்கள் நந்து. இன்றைக்கி விவசாயத்தை பற்றி வீடியோ போடுறதில்ல இன்றைக்கி 6வது நாள். இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து மழை வருதுன்னு பார்த்துட்டு இருந்தோம், மழையே வரல. ஸோ அதனால் நம்ம வந்து தண்ணி ரெண்டாவது தண்ணி வந்து காட்ட போகிறோம். அதுக்கு வந்து நான் ஓஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு வந்துட்டேன். இப்போ வந்து மோட்டர் போடலான்ட்டு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனை வந்து சேரும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம மழையை நம்பிட்டு இருந்தால் ஆகாது அப்படின்றதுனால நம்ம ரெண்டாவது தண்ணி காட்டுறதுக்காக இப்போ வந்து ஓஸ் ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். நானும் நியூஸில் பார்த்துட்டே இருக்கேன் டெய்லி டெய்லி. ஆனால் மழை வரும் வரும்னு தான் சொல்கிறாங்க. ஒரு நாளும் இங்கே நாங்கள் இருக்கிற இடத்துல மழை வந்ததே இல்லை. சரி, இப்படியே போனால் எப்படி அப்படின்ட்டு, அப்படி வேஸ்ட்டாக போயிடுமே அப்படின்ட்டு நாங்கள் தண்ணியை வந்து காட்ட ஆரம்பிச்சிட்டோம். இதுக்கப்புறம் மழை வருமா வராதான்ட்டு எங்களுக்கு தெரியாது. ஸோ நம்ம காட்டிட்டா நம்ம சந்தோஷமாக இருந்துக்கலாம் அப்படின்ட்டு நான் வந்து இப்போ ஓஸ் போட ரெடி பண்ணிகிட்ருக்குறோம்.
ஏழு மேலே தான் உனக்கு தொங்குமில்ல.
அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தா நேற்றே சொன்னார், இன்றைக்கி வரைக்கும் மழை நியூஸில் சொல்லியிருக்காங்கடா, சப்போஸ் இன்றைக்கி வரலன்னா தண்ணி காட்டிக்கலாம் அப்படின்னு சொன்னார். ஆனால் நான் வந்து பார்க்கலாம், சும்மா பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்து பார்த்தா அதுக்குள்ளே 6 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு தண்ணியை காட்டிட்டார். இப்போ வந்து இந்த ஒரு கைனிக்கு மட்டும்தான் தண்ணி காட்டணும். இதுதான் எங்களோட கிணறு. பக்கத்தில் உக்காரதுக்கே கையெல்லாம் ஒதுருது. இதுதான் எங்களோட கிணறு. தண்ணி தெரிகிறதா? தண்ணி வந்து உள்ளே இருக்குது. ஒரு காலத்தில் வந்து இந்த இடத்துல இருந்து கேனை கட்டிட்டு ஜம்ப் பண்ணி நீச்சல் அடித்த காலம்லாம் போய் இப்போ அங்கே உட்காரத்துக்கே பயப்படுற அளவுக்கு பயம் வந்துருச்சு மனசுக்குள்ளே. இருக்குமா? ஆப்பா.
அதில் வரல, இதில் வருது.
புடங்கன்னா அத்துன்னு அத்துன்னு வருது.
புடவை அத்துன்னு தான் ஒரு கொத்தி ரொட்டி எடுத்தால் தான் வருது. எனக்கு எடுத்துன்னு போய் இதெல்லாம் பாஞ்சுங்க. அந்த படத்தில் தான் கொஞ்சம் ரெண்டு மூணு மட்டும் ஆடுறேன்.
எங்க லாஸ்ட்லையா?
இதோ அந்த மண்ணுக்குது அவத்தில் தான்.
அங்கே
கொஞ்சம் மேடு.
தண்ணி மொதல் தண்ணி காட்டினாங்க. இது இன்னும் இவ்வளோ கஷ்டமா இருக்கு போகிறதுக்கு.
கொட்டக்கர் பக்கம் தண்ணி வைக்கக்கூடாது.
வைக்கல வைக்கலப்பா.
இழுத்தினா மொளை உடஞ்சி போயிடும். அப்படி இழுத்தினா.
அதெல்லாம் ஏறிக்குது விடு. ஏறாத்தான் வாங்கி விட்டாச்சு.
தண்ணி ஃபஸ்ட் டைம் காட்டினாங்கல்ல, அப்போ வந்து எனக்கு காட்டவே தெரியல. சனிக்கு பிடிச்சி மண் அள்ளி வைக்க தெரியல. அதுக்கு எங்கள் தாத்தா என்ன சொன்னாங்க தெரியுமா? நீ இந்த வேலைக்கெல்லாம் லாய்க்கே இல்லை, நீ வந்து சிமெண்ட் வளர்த்தான் போதும் அப்படின்னு. இப்போ நாம் ஃபைனலாக ஓஸ் எல்லாம் சுற்றி வச்சிடலாம். நம்ம விதை போட்ட வேர்க்கடலை செடியெல்லாம் வந்துருச்சு. தெரியுதா? தெரியுது. இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். வீட்டுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு வேலை. என்ன வேலைனா, எங்கள் இது பேர் என்ன? அது கொழிஞ்சு பழம் தான் சொல்கிறாங்க. நாம்பலாம் வேறு இடத்துல
அல்லாதான்
எங்கள் ஊர் சைடில் வந்து இதை வந்து கொழிஞ்சு பழம் அப்படின்னு சொல்லுவோம்.
அவங்க சைடுல மாத்திரை.
இப்போ வந்து அது சும்மாவே எல்லா பசங்களாம் வந்து வந்து அறுத்து காலி பண்ணிடுறாங்க. சரி நம்மளும் நாலு அறுத்துட்டு போகலாமே அப்படின்ட்டு அறுக்கிறோம். என்னடி தண்ணி ஒழுகுது? எங்கடி காய்? பாட்டாடு வரவே மாட்டேங்குது. அடோ எப்பா, ஊருக்கு பேக் பண்ணியாச்சு. நீ எதுக்கு மேலே வந்த? நம்ம வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. மழை வேறு தூருது. நம்மளை தண்ணி காட்ட வச்சுட்டு இந்த கிளைமேட் வேறு, கிளைமேட்டை மழை வர்ற மாதிரி இருந்துச்சு. சரி வராது அப்படின்ட்டு தண்ணியை காட்டினா இப்போ மழை பெய்யுது. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வீடியோ வந்து இதோட முடியுது. ஸோ இந்த மாதிரி விவசாயம் வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகே, பாய்.